கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, மறுபடியுமாக மகிமையின் நம்பிக்கை என்ற இந்த ஊழியத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைய நாளிலும் இஸ்ரவேலர் மற்றும் இஸ்ரவேல் தேசத்தை குறித்து நிறைவேறின தீர்க்க தரிசனங்கள் என்கிற தலைப்பின் கீழ் ஒரு நிறைவேறின தீர்க்க தரிசனத்தை நாம் பார்க்கலாம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற தீர்க்க தரிசனம் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எதிராளிகள் ஒப்பந்தம் பண்ணிக் கொள்வார்கள். இந்த தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்ட பகுதி சங்கீதம் எண்பத்தி மூன்று நான்கிலிருந்து ஏழு வரை உள்ள வசனங்கள். அவர்கள் இனி ஒரு ஜாதியாய் இராமலும் இஸ்ரவேலின் பெயர் இனி நினைக்கப்படாமலும் போவதற்காக அவர்களை அதம் பண்ணுவோம் வாருங்கள் என்கிறார்கள். இப்படி ஏதோமின் கூட்டத்தாரும் இஸ்மவேலரும் மோவாபியரும் ஆசாரியரும் கேபாலரும் அம்மோனியரும் அமலேக்கியரும் தீருவின் குடிகளோடு கூடிய பெலிஸ்தியரும் ஏக மன நிர்ணயமாய் ஆலோசனை செய்து உமக்கு விரோதமாய் ஒப்பந்தம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இந்த தீர்க்க தரிசனம் எப்படி நிறைவேறினது என்பதை நாம் பார்க்கலாம். இந்த வசனங்களிலே கூறப்பட்டிருக்கிற இந்த ஜாதியார் தற்காலத்திலே லீபனோரியர் என்றும் சீரியர் என்றும் ஈராக்கியர் என்றும் அரேபியர் என்றும் யோர்தானியர் என்றும் எகிப்தியர் என்றும் லீபியர் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட இந்த கூட்டத்திலேதான் அந்த வசனங்களிலே சொல்லப்பட்ட ஜாதியார்கள் சொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தினர் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு பின்பாக அநேக கூட்டங்கள் கூடி Israel தேசம் உலக படத்திலே இல்லாமல் அதை முற்றிலுமாய் அழிக்கப்பட வேண்டும் என்று தீர்மானம் பண்ணினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே, அதற்கு பின்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே இப்படி பல யுத்தங்களை Israel சந்தித்தது.
அந்த நேரங்களில் எல்லாம் சுற்றியிருந்த இந்த ஜனக்கூட்டங்கள் எல்லாரும் சேர்ந்து தீர்மானம் பண்ணி இஸ்ரவேலை அழிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தது. ஆனால் Israel அழியவில்லை, அது ஒரு பலத்த ஜாதியாக மாறிவிட்டது. இன்றைக்கும் நாம் இந்த செய்தியை கேட்கிற இந்த வேளையிலும் இஸ்ரவேலிலே போர் நடந்து கொண்டிருப்பதை நாம் அறிவோம். இஸ்ரவேலுக்கு விரோதமாக ஈரான் தன்னுடைய குழுக்களை அனுப்பி போர் செய்வது போன்ற காரியங்கள் நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். இப்படி காலம் காலமாக இந்த காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் இந்த வசனத்திலே சங்கீதக்காரனாகிய தாவீது இன்றிலிருந்து சுமார் மூன்றாயிரம் வருடங்களுக்கு முன்பாக சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. பல முறை சமாதான பேச்சுக்கு முயற்சி எடுத்த பின்பு கூட அவர்கள் சமாதானத்திற்கு வர மறுக்கிறார்கள். ஏனென்றால் எப்படி ஆகிலும் இஸ்ரவேலரை இந்த உலக படத்திலிருந்து நீக்கிவிட வேண்டும், அவர்களை அழித்து விட வேண்டும் என்கிற ஒரு நோக்கம்தான். ஆனால் அது இயலாத காரியம். ஏனென்றால் அது தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம், தேவனால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஜனம், தேவனால் கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் பெற்ற ஜனம். ஆகவேதான் தேவன் அந்த ஜனத்தை பாதுகாத்து வருகிறார். இவ்விதமாக வேதத்திலே சொல்லப்பட்ட ஒவ்வொரு தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவரும் கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம், அவர் சொன்ன தீர்க்க தரிசனம் அவ்விதமாய் அப்படியே நிறைவேறிக் கொண்டிருக்கிறதை நாம் விசுவாசித்து தேவனை மகிமைப்படுத்துவோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.